எஸ்.எஸ். ராஜமௌலிக்கு கிடைத்து வரும் வெற்றியையும் வரவேற்பையும் ரசிகர்கள் பாராட்டி மகிழ்கிறார்கள். ஆனால் சக இயக்குநர்களால் எஸ்.எஸ். ராஜமௌலிக்கு கிடைத்துள்ள இந்த வெற்றியை சகித்துக் கொள்ள முடியவில்லை. மற்ற இயக்குநர்களை நக்கலடிப்பதையே வேலையாக வைத்துள்ள ராம்கோபால வர்மா பாகுபலி 2ஆம் பாகம் படத்தை பற்றி நக்கலடித்திருக்கிறார். அவரை மாதிரியே பாகுபலி 2ஆம் பாக படத்துக்கு மக்களிடையே கிடைத்துள்ள இந்த வரவேற்பை குறித்து தங்கர் பச்சானும் தன்னோட கடுப்பை பதிவு செய்திருக்கிறார். மக்கள் வாழ்வியலை குறித்த திரைப்படங்களை எதிர்பார்த்து காத்துட்டிருக்கும் காலம் என்னைக்கு உருவாகுமோ அன்னைக்குதான் அரசியலிலும் தெளிவு பெற்றிருக்கிறார்கள் என பொருள். அதுவரை baahubali மாதிரியான திரைப்படங்களும் கொண்டாடப்படும். அவர்களை சீரழித்து கொள்ளையடித்துக் கொண்டிருக்கும் அரசியலில் பிழைப்பு நடத்தும் கூட்டங்களும் கொண்டாடப்படுவார்கள் என பாகுபலி 2ஆம் பாக படத்தின் வெற்றியை பற்றி தங்கர் பச்சான் கருத்து தெரிவித்திருக்கிறார். இந்திய அளவில் மிக பெரும் எதிர்பார்ப்போடு ஏப்ரல் 28ஆம் தேதி வெளியான இந்த baahubali படம் விமர்சன ரீதியாகவும் மக்களிடையேயும் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது. பாகுபலி 2ஆம் பாக படம் இந்திய அளவில் முதல் நாளில் அதிக வசூல் செய்த திரைப்படம் என்ற சாதனை படைத்திருக்கிறது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.